சென்னை கோடம்பாக்கத்தை சேர்ந்த உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் முருகனை கொலை செய்வதற்காக அவருடைய மனைவி லோகேஷினி தன்னுடைய கள்ளக்காதலன் சண்முகநாதனுடன் தொலைபேசியில் ஆலோசனை செய்த ஆடியோ பதிவுகள் வெளியாகியுள்ளன.
கூலா இல்லடி செல்லக்குட்டி, எடுத்துட்டு போடாவன்
சரி, நீ ஏன்டா இன்வால்வ் ஆகுற இந்த மாதிரி விஷயத்துல?
செல்லக்குட்டி. நான் இனிமேல் ஆகல.
ஹலோ,
சொல்றேம்மா.
நேற்று என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு?
ஒன்றும் நடக்கலம்மா. தெருவில் தான் எல்லாமே ஆளுங்களா இருந்தாங்களா நிறைய பேர். உங்கள் வீட்டு பால்கனியில் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரு செகண்ட் ஃப்ளோரில் மேலே எல்லாம் வெளியில் உட்காந்துக்கிறாங்க.
ம்
பக்கத்து ஃப்ளாட் எல்லாரும் வாசப்படிலேயே உட்காந்துக்கிறானுங்க ஆளுங்க.
ம்
லேடிஸுக்கு 3-4 பேர், பொம்பளை பசங்க அப்படியே வாக்கிங்கு ஆச்சு. எல்லாரும் ரெடியாக தான் நின்றோம். கரெக்டாக அவனுக்கு வந்து அவனுக்கு நேரம் நல்லா என்ன பண்ண முடியும். பசங்க கரெக்டாக வந்தானுங்க, கரெக்டாக நின்றானுங்க, கரெக்டாக காரையும் சுற்றி நின்றானுங்க. எதிர் எதிரில் எல்லாம் மாடி மேலே ஆளுங்க எல்லாம் பொம்பளைங்க எல்லாமே பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, யார் என்ன ஏதுன்னு. அதனால எதுவும் பண்ணல, வந்துட்டானுங்க. சொல்லுப்பா.
நீ எங்க இருந்த?
நான் கொஞ்சம் தள்ளி நின்றுட்டேன், இங்கே வரல, கிட்ட வரல,
ம்.
நான் தூரமாக தான் இருந்தேன், ஹாஸ்பிட்டல் தாண்டி. சொல்லுப்பா, என்ன தெரிஞ்சிச்சு?
அவனுக்கு எல்லாம் தெரிஞ்சு போச்சு, அவனை தான் என்னமோ பண்ண வரீங்கன்ட்டு.
ஆனால் யார் என்னன்னு தெரியாது, எதுக்காக வராங்கன்னு தெரியாதுல்ல.
சரியா? இல்ல, நான் சொல்றது கேளு.
ம் ம் ம்
தப்ப தப்ப தப்பன்னு சத்தம், டோரை ஓப்பன் தட்டுறா மாரி.
சரி.
முடிச்சுன்னு ஓடி வந்தா யாருன்னே திறந்து எப்படி திறக்கிறதுன்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருந்தேன்.
ம்
ஒருவேளை முடிச்சுட்டு தான் வாட்ச்மேன் பார்த்துதான் எனக்கு வாட்ச்மேன் தான் வரானோன்னு நான் நினைச்சிட்டேன்.
ம் ம் ம்
ஓகேவா? அப்புறம் பார்த்தா லேவி நான் தான் கட்டுறேன் கத்துறேன்னு ஒரே கத்து.
ம்
அப்புறம் இவன் வளர்த்தானா உடனே உள்ள வந்துட்டு அவன் டோரை லாக் பண்ணான், கேட் லாக் பண்ணா, பால்கனில போய் பார்த்தான்.
ம் ம்
அப்புறம் என்ன ஆச்சுன்னு கேட்டேன். அப்புறம் தான் சொன்னான், இல்ல லோகி என்னை கொலை பண்ண வராங்கன்னு சொன்னான்.
ம் ம்
என்ன பைத்தியமா உளர்ற நீ? இல்ல, என்னை வந்து 2 பேர் வந்தாங்க என் பக்கத்துல கிட்ட.
ம்
ஒருத்தன் வந்து உருட்டக்கட்டை வச்சிருந்தான், ஒருத்தன் கத்தி பெரிய கத்தி வச்சிருந்தான்.
ம்
என்னை வந்து பாக்குறதுக்காக தான் வந்தாங்க, நான் உடுக்குன்னு உள்ள ஓடி வந்துட்டேன், எஸ்கேப் ஆகி, அது யாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு விட்டின் கட்டியும் மேட்டையும் என் கட்டியும் இப்ப வரைக்கும் புலம்பிட்டு நான் கண்டுபிடிக்காம விட மாட்டேன், நான் ஒரு லாயரு, என்ன எப்படி கொலை பண்ண வருவாங்க, யாரா இருக்கும் அப்படின்னு இல்ல ஒண்ணு ஒண்ணு பேசி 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 என் தலைவலி வந்து நைட்டெல்லாம் சுத்தமா தூங்கல.
ம் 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 இல்லை,
3 பைக்கு 6 பேரா?
3 பைக்லாம் இல்லைம்மா, ஒரே ஒரு ஆட்டோ, 2 பைக். ஆனால் பைக் ஆட்டோ கூட உள்ளே வரல, பைக் ஒரே ஒரு பைக் மட்டும் தான் வந்தது உள்ள.
இல்ல, என்ன சொல்றேன் நான். அப்புறம் அவன் வந்து அவன் மைண்ட் டைவர்ட் பண்ணேன்.
ம்
ஏன் இந்த மாதிரிலாம் பேசுற, இந்த மாதிரி லூசாட்டம் பேசாத, பண்றவங்க ஏன் கம்முன்னு போக போறாங்க?
ம் அதான்.
இல்ல ஹவுஸ் ஓனர் வந்து பையன் வந்ததுனாலயோ மேல வீட்டுக்கு ஆளுங்கனால தான் அவன் போயிட்டான்.
ம் ம்
ஆனா இதே மாரி ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி ஒரு விஷயம் நடந்தது. ஆனா அவங்க கூட சொல்லல.
ம்
ஆனா பாக்கிறதுக்கு ரவுடி மாரி இருந்தாங்க நல்லா. ஆனா நல்லா தெரியும் அவங்க கூலிப்பட ஆள் தான். நான் மைண்ட் டைவர்ட் பண்ண, நீ ஏன் அப்படி நினைக்கிற, அவங்க யாராச்சும் ஏதாச்சும் பண்ணிட்டு ஓடி போயிட்டு ஏதாவது ஒழிஞ்சுக்கிட்டு வந்திருப்பாங்க, டெட் மேல ஓடி இருப்பாங்க.
ம்
இல்ல எனக்கு நல்லா தெரியும்.
ம்
ஆனா வந்து நேத்து வந்து 12:30 மணிக்கு வந்தேன்.
ம்
அவங்க என்ன வந்து பண்றதா இருந்தா நேற்று 12:30 மணிக்கே வந்து பண்ணியிருந்திருக்கலாம்ல, ஏன் இன்னைக்கு 10:30 மணிக்கு வந்திருக்கணும்?
ம் ம்
அப்புறம் எனக்கு யாரும் எனிமி கிடையாது.
ம்
ஒரு லாயரே வந்து எப்படி என்ன கொலை பண்ணுவார்? அது போலீஸ் ஸ்டேஷன் கிட்டேயே இருக்கு.
ம் ம் ம்
இந்த மாதிரி இருக்கு. நான் வந்து சும்மா விட மாட்டேன், நான் கண்டுபிடிக்கிறேன்.
ம் சரி
நான் வந்து இந்த வீடு ராசியே கிடையாது, இன்னைக்கே வீடு பார்த்துட்டு நாளைக்கு காலைல மாறுறோம் வீடு. இப்ப காலைல அம்பத்தூர் கோர்ட் இருக்குன்னு சொன்னாரு.
சரி.
இப்பதான் வந்து எங்களை டிராப் பண்ணிட்டு போனாரு.
சரி.
அம்பத்தூர் கோர்ட்டு போயிட்டு கேஸ் பார்த்துட்டு நான் வீடு பார்க்கறதுக்கு உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொன்னார்.
ம்
டெட் எண்ட் பார்த்து தப்பு, ஏதோ எனக்கு ப்ராப்ளம் வரப்போகுது, எனக்கு நல்லா தெரியுது.
ம் ம்
ஆனா யாரோ என்ன ஃபாலோ பண்றாங்க, அது மட்டும் எனக்கு தெரியும்.
இது ராசி இல்லை, அது ராசி இல்லை, இல்லை டெட்டி ரெண்டு நாள் தான் அவர் தச்சார். அந்த பக்கம் போற மாதிரி வழி இருந்துன்னு வச்சுக்கோ,
கிளீனா சொல்றான், அப்படியே ஃபுல்லா சொல்றான், ஒரு ஒரு இது கூட மிஸ்டேக் இல்லாம சொல்றான்.
என்னைக்கே வேலை முடிஞ்சு. ம் ம்
நான் கேஸ் கட்டு வந்து கார்ல இருந்து எடுத்தேன், அந்த கேஸ் கட்டை அவன் பார்த்தான், ஓ லாயரு பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு ஓடி போயிட்டான், அதுவும் சொல்றாரு.
ம் ம் செல்லம் நான் சொல்றது கேள, ஒரே ஒரு நிமிஷம் நான் சொல்றது கேளு. பொம்பளைங்களும் பொம்பளை பசங்களும் அங்க நின்றதுனால அதுங்கெல்லாம் என்ன பண்ண தெரியுமா, ஆம்பளைங்களாவது கம்முன்னு பயந்து நின்றுவானுங்க, பொம்பளைங்கெல்லாம் கத்த ஆரம்பிச்சிடும். புரியுதா? ஒண்ணும் கிடையாது.
மம்மி கிட்ட வந்து சொன்னேன், ஏண்டி அந்த அவங்க வெட்டாம போயிட்டாங்க, வெட்டிட்டு போயிருக்கலாம்ல, தப்பு பண்ணிட்டாங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்க மம்மி.
ம் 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 ம்
ஆனா எப்படிடா நீ இவ்வளவு கூலா இருக்க?
உயிர் பயத்துல பயந்து தானே சுத்தினுக்கிறான், தைரியம் இருக்காதுல்ல இப்போ. நல்லதுதான். கூலா இல்லடி செல்லக்குட்டி, எட்டுப்படாம
சரி நீ ஏன்டா இன்வால்வ் ஆகுற இந்த மாதிரி விஷயத்துல?
செல்லக்குட்டி. நான் இனிமேல் ஆகல செல்லக்குட்டி, நான் அங்க நிக்கணும் ஸ்பாட்ல.
நான் எவ்வளவு பயப்படுறேன் தெரியுமா?
நீ பயப்பட தாங்க குட்டி.
உனக்கு ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு சத்தியமா சொல்றேன், நீயோடவே நான் இருக்க மாட்டேன், ஞாபகம் வச்சுக்கோ.
எல்லாம் பண்றதே உனக்காக தான், உன்னுடைய நல்லதுக்கும் உன்னுடைய சந்தோஷத்துக்காக தான். அப்புறம் என்னத்துக்கு நீ அந்த வார்த்தை?